ஜீ தமிழில் நடன நிகழ்ச்சி ஒன்று. அந்த நடன நிகழ்ச்சியில முருகப்பெருமான், விநாயகர், ஆஞ்சநேயர், சிவபெருமான் அவர்கள் எல்லாரும் வந்து அரைகுறை உடையுடன் இருக்கக்கூடிய பெண்களோடு சேர்ந்து ஒரு குத்தாட்டம் போடுவது போன்ற ஒரு நடன நிகழ்ச்சி ஒன்றை நடத்தியிருக்கிறார்கள். அது கடந்த 12/7/2025 இரவு 9 மணிக்கு அந்த நிகழ்ச்சி வந்து ஒளிபரப்பும் ஆகியிருக்கிறது. இதை பார்த்த இந்து முன்னணி அமைப்பினர்கள்லாம் இதை கொந்தளித்து இது உடனடியாக இது மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகத்துக்கு அவங்க கடிதம் எழுதியிருக்கார்கள். இவர்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டதன் பிரகாரம் மத்திய தகவல் துறை ஒலிபரப்புத்துறை அமைச்சகமும் ஒரு நோட்டீஸை வந்து ஜீ தமிழுக்கு அனுப்பியிருக்காங்க. இது குறித்து உடனடியாக விளக்கம் 7 நாட்களுக்குள் நீங்க தரணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அனுப்பியிருக்கிறார்கள்.
இந்த நோட்டீஸ் வந்து நான் ஒரு பெரிய விஷயமாக பார்க்கல. அதுக்கு மேலே என்ன நடவடிக்கை எடுக்க போகிறார்கள் எங்கக்கூடியதான் பொறுத்திருந்து பார்க்கப்பட வேண்டும். அது வந்ததுக்கப்புறம் இது வந்து பாராட்டுக்குரிய விஷயமா இல்லையாங்கக்கூடியது ரெண்டாவது பேசுவேன். இந்த மாதிரி பல நோட்டீஸ்கள் நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் அது காணாமல் போனதையும் தான் அதிகம் பார்த்துருக்கோம். ரெண்டாவது இது என்ன அப்படின்னு சொன்னோன்னா, இது வந்து ஒரு ஐபிசி அஃபென்ஸ். இப்போ ஐபிசி கிடையாது, பிஎன்எஸ் புதிய சட்டத்தின்படி.
சட்டப்படி
ஸோ அந்த பிஎன்எஸ் அஃபென்ஸாக நான் இதை ஒன்று பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு தெய்வங்களை கொச்சைப்படுத்தும் விதமாக நடக்கக்கூடியதுங்கக்கூடியது ஒரு அஃபென்ஸ். ஸோ அதனால வந்து இது கிரிமினல் நடவடிக்கையும் இந்த நிறுவனத்தின் மீது எடுக்கப்பட வேண்டும். ஏன்னா இது முதல் முறை இல்லை, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான சில விஷயங்கள் பல டிவி சேனல்கள் இந்த மாதிரி வருதுங்கக்கூடியது ரொம்ப வாடிக்கையாகிவிட்டது.
நடந்து கொண்டிருக்கிறது.
அதனால இது வந்து தொடர்ந்து இந்துக்களை அவமானப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துடன் திட்டமிட்டு செய்யப்படக்கூடிய சதியாக நான் பார்க்கிறேன். இப்போ இதே மாதிரி வந்து நீங்க வந்து ஒரு இயேசுவையோ இல்லைன்னா நபிகள் நாயகத்தையோ நீங்க இந்த மாதிரி யாராவது பேசவாது முடியுமா?
முடியாது.
ஏன் ஒண்ணும் இல்லை, குரான்ல இருந்த வசனத்தை தான் நூபுர் சர்மா சொன்னாங்க, ஜெயில போட்டிய. ஹதீஸ்ல இருக்கிற விஷயத்தை தான் கல்யாணராமன் சொன்னான், நீங்க ஜெயில போட்டீங்க. ஆனா நீங்க இந்த மாதிரி ஒரு குத்தாட்டத்துல நீங்க ஒரு இந்து மதத்தை சேர்த்து சொல்வீர்கள், இருக்கிறத சொன்னதை அவன் மனசை புண்படுத்திச்சா அதுக்கு அரஸ்டா. அதே நேரத்துல இல்லாத ஒரு ஆபாசத்துக்கு இடையில நீங்க ஒரு சாமியை கொண்டு வருவீங்க, ஆனா நீங்க உங்க மேல நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள் அப்படின்னு சொன்னா இந்த நாட்டுல சட்டம் எப்படி செயல்படுகிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால இது ஒரு ஹிந்து விரோத செயல். குத்தாலநாதன் அவர்கள் இதுக்கு முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து அவர் இந்த மாதிரியான பணிகளை செய்து வருகிறார். நான் எப்பவுமே சொல்ற மாதிரி வீரத்துறவி சொன்ன மாதிரி ஒரு குழந்தை உள்ளவரை போர்க்கொடி பறந்திடும்னு சொல்லுவார். அதன் ஒரு எடுத்துக்காட்டாக இன்றும் நமக்கு குற்றாலநாதன் இருந்து வருகிறாருங்கிறது நமக்கு சந்தோஷப்பட வேண்டிய ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். ரெண்டாவது, இது வந்து இன்னைக்கு ஐஎன்பி மினிஸ்ட்ரி இதுக்கு ஃபாலோ அப் ஆக்ஷன் என்ன எடுக்க போறாங்கிறது தெரியாம இன்னைக்கு இந்த நோட்டீஸ் விட்டதே பெரிய விஷயம். இந்த மாதிரி பலகாலம் பலது நடந்திருக்கு. ஒரு விதத்தை பார்க்கணும் என்ன அப்படின்னா, 2014 மோடி அரசு வந்திருக்கு, இப்போ 2025 இருக்கும். 11 வருஷம் கழிஞ்சு ஒரு ஸ்லைட்டா ஒரு நோட்டீஸ் மட்டும் இப்போ விடப்பட்டிருக்கிறது. இதுதான் நீதி, அதாவது நான் எப்பவுமே நான் சொல்ற விஷயம்தான், பிஜேபி ஹிந்துக்களுக்கு எதிரான கட்சி அல்ல, ஆனால் அது ஹிந்துக்களின் ஆதரவான கட்சின்னு நான் ஒரு நாளும் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நடக்கக்கூடிய விஷயங்கள் எனக்கு அப்படித்தான் சொல்ல தோன்றுகிறது. இந்த நோட்டீஸுக்கு மேல் நடவடிக்கை எப்படி இருக்கிறது என்பதை பார்த்து நம்ம அந்த பற்றி அடுத்த வாரத்தில் என்ன நடக்கிறது இந்த செய்தியை நம்ம தொடர்ந்து 10-15 நாள் கழிஞ்சு இதில் என்ன மேல் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது, இவங்க என்ன ரிப்ளை கொடுத்தாங்கங்கக்கூடியதை தொடர்ந்து ஸ்ரீ டிவியில் நம்ம ஃபாலோ பண்ணணும்னு நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன்.
நிச்சயமாக.
ஏன்னா இது வந்து கண்துடைப்பு விஷயமாக இருந்துவிடக்கூடாதுங்கிறதுல நம்ம ஹிந்துக்கள் தெளிவாக இருக்க வேண்டும். ஒன்று.
கண்டிப்பா.
ரெண்டாவது, இதுக்கு ஏன் வந்து நீங்கள் வந்து மதத்தை புண்படுத்தப்படக்கூடிய ஒரு செயல் அங்கக்கூடிய அடிப்படையில் ஏன் இதுக்கு கிரிமினல் வழக்கு தொடரப்படவில்லை? இதுதான் நம்ம வைக்கக்கூடிய கேள்வி. இதுக்கு தமிழக காவல்துறை பதில் சொல்லியாக வேண்டும்.